எங்க எடுப்பீங்க அட்சய திருதி? எங்க நகை எடுப்பீங்க?
இங்கே சுமங்கலியில் இங்கே காஞ்சியில் எடுக்கிறோம்.
அப்படியா? ஏன்?
அதுதான் ராசியான கடை, நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க.
ஓகே, நன்றிங்க. வணக்கம் மேடம், எங்க நகை வாங்குவீங்க?
காஞ்சியில் சுமங்கலி.
ஏன் அந்த இடத்துல வாங்குறீங்க? ராசியான
ராசியான கடை.
அப்படிங்களா? எப்பயுமே அங்கே தான் வாங்குவீங்களா? நன்றி மேடம், thank you.
சுமங்கலியில் வாங்குறாங்க.
எங்கே இது சுமங்கலி?
அதான் காஞ்சிலே.
காஞ்சியில் இருக்குங்களா? ஏன் பண்ணிக்கிறேன்.
சரி, கைராசி.
சரிங்க, நன்றிக்கா.
ம்.
வணக்கம்மா, நீங்கள் நகைலாம் எங்கே வாங்குவீங்க?
சேனல்லேருந்து வரும். இங்கே தான் ரொம்ப கம்மியாக கொடுக்குறதா சொன்னாங்க. அதாவது தீர்க்க சுமங்கலி நகைக்கடையில் காஞ்சியில் திருவண்ணாமலையில் இங்கே ரொம்ப கம்மியாக கொடுக்குறதா சொன்னாங்க.
எந்த கடை? அப்படிங்களா? எப்போ ராசி எனக்கு?
ரொம்ப கம்மி கிராம்லாம் நகை இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார், ஒரு கிராம் ரெண்டு கிராம் இரநூறு மில்லிலேருந்தே இருக்குது சார். காயின்லாம் வந்து மற்ற கடையை விட எங்கள் எல்லா கடை நம்ம கடையில கலெக்ஷன் நிறைய இருக்குது, கம்மியாகவும் இருக்குது. அக்ஷய திருதின்றதுனால கிராமுக்கு நூறு நூறுரூவா கம்மியாகவும் கொடுக்குறோம். நிறைய கலெக்ஷன் இருக்குது. அக்ஷய திருதிக்கெல்லாம் நேரமே இருக்காது சார், அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். வியாபாரம் பரவாயில்ல.
அட்சய திருதி மட்டும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குமா மேடம்? இல்லை எப்பயுமே உங்கள் கடையில் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் இருக்குமா டிசைனா?
இல்லை சார், எப்பயுமே இருக்கும் சார். அக்ஷய திருதிக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம் ஓகே.
எப்பயுமே வந்து நீங்கள் கேட்கும்போது இந்த கடையில் நம்ம கடையில் மட்டும் இல்லை அப்படின்ற இதே இல்லை சார்.
ம் ம் ம்
நீங்கள் என்ன கேட்டாலும் வந்து இருக்கிறத கொடுப்போம். அப்படி இல்லைனாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எது நீங்கள் என்ன டிசைன் கேட்குறீங்களோ அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ம் Okay okay. Akshaya திருதிக்கு என்ன ஸ்பெஷல்?
அக்ஷய திருதிக்கு அக்ஷய திருதிக்கு கிராமுக்கு நூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்குறோம் சார்.
ம் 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 ஓகே.
அப்புறம் வந்து குலுக்கல் முறையில் டிவி கொடுக்குறோம் சார்.
திருவண்ணாமலையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி பருவதமலை போகிற வழியில் காஞ்சின்ற இடத்துல இந்த கடையை வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்,
இங்கே ஆல்ரெடி நிறைய நகை கடைகள் இருக்கு இல்லையா?
இருக்கு சார்.
அந்த நகை கடைக்கும் இருபது பத்து இருபது வருஷமா வச்சிருப்பாங்க. நீங்க திரும்ப புதுசா வச்சிருக்கீங்க, ரெண்டு வருஷம் ஆகுதுன்றீங்க. உங்களை நம்பி எப்படி வந்து வாங்குறது? ஒண்ணு, உங்ககிட்ட நகை வாங்குறதால கஸ்டமருக்கு என்ன நல்லது, பெனிஃபிட்?
இங்கே கலெக்ஷன் நிறைய இருக்குது சார். எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தான்.
ஓகே. ம் ம்
ஜுவல்லர் நகை மற்ற கடையில் இருக்கிற கலெக்ஷனை விட நம்ம கடையில் கலெக்ஷன் அதிகமாக ஒரு கிராம் பிரேஸ்லெட்லேருந்து இருக்குது.
ம்
குழந்தை மோதிரமும் ஒரு கிராம் அரை கிராம் இரநூறு மில்லிலேருந்தே இருக்குங்க சார். இது எல்லாமே ஒரு கிராம் தான் சார்.
ஒன்று ஒன்று மட்டும் தனியாக எடுத்து காட்டு. ஆ, அது மட்டும். வாவ், பாருங்க மக்களே, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப அருமையா இருக்கு. வாவ் வாவ் வாவ், ஓ, இது எல்லாமே ஒரு கிராமுங்களா?
ஆமாங்க சார்.
கிரேட். இந்த டிசைன்ல கூட நல்லா இருக்கு. இது இது என்ன மேடம் இதெல்லாம்?
காது வளைய சார். குழந்தைக்கும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் வந்து மேல் காதுல போட்டுக்கலாம் சார்.
ஓ, காது வளைங்களா?
ஆமாம் சார்.
ஓ, இதெல்லாம் வந்து ஜோலன் ஸ்டைல்ல மற்ற கடையில இருக்காது, உங்க கடையில இருக்கு. ஸோ இதான் டிஃபரன்ஸ், கரெக்டுங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஓகே, இப்போ okay ஓகே
கொடுக்குறோம் sir. Nine one six hallmark கொடுக்குறோம். அவங்களும் வந்து திருப்தியோட வாங்கிட்டு போகிறாங்க. கம்மி ரேட்டாகவும் இருக்குது, அதனால வாங்கிட்டு போகிறாங்க சார். தங்கமும் சேரும் சார்.
ஓகே. ஜென்ஸுக்கு, இப்போ எங்களை மாதிரி ஜென்ஸுக்கு ஒரு கிராம் மோதிரம் வருதுங்களா? அரை கிராம் ஒரு கிராம்னா?
ஆ இருக்குங்க சார்.
அப்படிங்களா?
பெரியவங்களுக்கே ஒரு கிராமில் இருக்குங்க சார்.
அப்படிங்களா? எப்படி இருக்கு காட்டுங்க.
பாருங்க சார், இது எல்லாமே ஒரு கிராம் தான் சார்.
வாவ், ரொம்ப எம்பளா பெருசா இருக்கா மேடம், ரொம்ப பெருசா தெரியுது இந்த கடையை.
நாங்கள் நல்ல தங்கத்தை கொடுக்குறோம் சார். அவங்க வந்து கைராசி இருக்கு, நல்ல பொருள் நைன் ஒன் சிக்ஸ்
ஓகே,
வழக்கமாக நீங்கள் எங்கே நகை வாங்குவீங்க?
தரமாக இருக்கு அப்படின்றதுனால வாங்குறாங்க சார். நீங்கள் எங்ககிட்ட கேட்கறத விட கஸ்டமர் கிட்ட, மக்கள் கிட்டே கேட்கலாம் சார்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா மக்கள் கிட்ட கேட்டோம். நான் கேட்ட அவரேஜ் அனலைஸ் பண்ணி மக்கள் கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, இங்க காஞ்சில ரெண்டு வருஷத்துக்கு முன்னே புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தீர்க்க சுமங்கலி நகைக்கடை, அது கைராசியா இருக்கு, தரமாவும் இருக்கு, நைன் ஒன் சிக்ஸ் நகையா கொடுக்குறாங்க, ஹால்மார்க் நகையா கொடுக்குறாங்க, இருபது ஆண்டு வருது அப்படின்னு சொன்னதால தான்மா நாங்க இங்க வந்து உங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு மாசம் உங்ககிட்ட நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அப்படிங்களா மேடம்? ஏன் அந்த இடத்துல வாங்குறீங்க? அப்படிங்களா? இந்த அட்சய திருதிக்கு எங்கே வாங்குவீங்க? நன்றி மேடம். ஏன் அங்கே வாங்குறீங்க? அப்படியா? நிறைய நகை சேருதா? நன்றி நன்றி. அதான் நகைலாம் எங்கே மேடம் வாங்குவீங்க? சுமங்கலியில்.
எனக்கு விளம்பரம் எல்லாம் கொடுத்தாங்க சார்.
நான் வழக்கம் எங்கே வாங்குவீங்க?
அதனால தான் நான் பேட்டி கொடுக்கறது இல்லை.
ஓகே,
ஆ, அப்படியா?
இப்போ நீங்களா கம்பல் பண்றதுனால நான் பேட்டி
கடை பேர் என்ன சொன்னீங்க?
கண்டிப்பா மேடம். இருந்தாலும் உங்க கடையை பத்தி மக்களுக்கு தெரியணும்னா என்ன விளம்பரம் தேவைப்படுது இல்லை மேடம்?
நன்றி மேடம். ஏன் அந்த இடத்துல வாங்குறீங்க? ராசியான கடை. நல்ல விஷயம் மேடம்.
விளம்பரம் தேவைதான் சார். நம்ம நல்ல பொருள் நல்ல தங்கத்தை கொடுத்தாலே அதுவே விளம்பரம் தான் சார்.
எல்லாரும் எங்க நகை நகை வாங்குவீங்க?
நம்ம விளம்பரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் கொடுக்குறேன்.
அப்படியா? நீங்க எங்க வாங்குவீங்க?
பொருளை கொடுத்தா விளம்பரம் தேவையில்லை அப்படின்னு அவங்க தெளிவா சொல்றாங்க.
காஞ்சியில்.
நீங்க போய் திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கிற இந்த காஞ்சி சுமங்கலி தீர்க்க சுமங்கலின்ற நகைக்கடையில ரொம்ப கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஏன் ராசியான கடையா? நீங்க?
இன்னும் இருநூத்தி ஐம்பது மில்லியில இருக்கு காயின்ஸ். பிளஸ் எல்லா வேலையுமே ஸ்டைலிஷா, ரொம்ப சிம்பிளா, ரொம்ப அழகா, கேஸ்டிங்கா இருக்கு. ஸோ இந்த மாவட்டத்துல இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் இந்த தீர்க்க சுமங்கலி நகைக்கடைக்கு வாங்க, அட்சய திருதி ஆஃபரை அள்ளிட்டு போங்க. மேடம், என்ன ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், ஆஃபர் என்னென்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
சொல்லுங்க சார். ஆஃபர் வந்து தொண்ணூறு கிராம் வெள்ளி எடுத்தாலே டிவி, எல்இடி டிவி குலுக்கல் முறை குலுக்கல் முறையில ப்ரைஸ் இருக்கு சார்.
ஓகே ஓகே, இதுக்கு முன்னாடி பிரைஸ் கொடுத்துருக்கீங்களா மேடம்?
கொடுத்துருக்கோம் சார். பைக்கு கொடுத்துருக்கோம், டூ வீலரு.
வா வா, கிரேட் கிரேட், சூப்பர் மேடம், பரவாயில்லைங்களே. இப்போ யார் லக்கி வின்னரா இருப்பாங்க மேபி?
நாளைக்கு வர அக்ஷய திருதிக்கு வந்ததுக்கு அப்புறமா யாருக்கு குலுக்கல் முறையில ப்ரைஸ் இருக்கோ, யாருக்கு லக் இருக்கோ அவங்களுக்கு இருக்கு சார்.
ஓகே ஓகே. இல்ல சில கடையில வந்துட்டு அவங்க சொந்தக்காரங்களுக்கு கிஃப்ட் ஸ்பான்சர் பண்ணிடுவாங்க. இந்த கடையும் அந்த மாதிரியா?
அந்த மாதிரிலாம் இல்லைங்க சார்.
ம்
யாருக்கு ரிலேஷன்றத வச்செல்லாம் இல்லை சார்.
ம்
கஸ்டமருக்கு தான் முன்னுரிமை சார்.
வெரி குட்மா, ஆல் the best. தொண்ணூறு கிராம் நகை அட்சய திருதிக்கு தொண்ணூறு கிராம் வெள்ளி எடுத்தா எல்இடி இலவசம், அப்படிதானே?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்புறம் ரெண்டு கிராம் நாலு செட் எடுத்தா அஞ்சு லிட்டர் குக்கர் இலவசம், அதானங்க?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்புறம் பேபி ரிங், பேபி பிரேஸ்லெட்டு, அப்புறம் பேபி ஜிமிக்கி இதை எடுத்தா வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கு இலவசம், அதானே அப்புறம் மக்கள் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிட மாட்டீங்களே?
சார். ஆமாம் சார். அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சார். ஆஃபர் விடுறதே மக்களுக்காக தானே சார். அப்படி இல்லைன்னு சொல்ல மாட்டேன் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. வாழ்த்துக்கள், அட்சய திருதி வாழ்த்துக்கள். நீங்க மேலும் வளரணுமா.
நன்றி சார்.
நன்றி நன்றி. மக்களே, இது Vaaimoodipesu. நீங்க பார்த்துட்டு இருக்கிற சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முழுசா பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லுங்க. அட்சய திருதிக்கு நீங்க நகை வாங்கினாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வாங்கினாங்கன்னா அவங்கள காஞ்சியில் இருக்கிற, திருவண்ணாமலை மாவட்டம் காஞ்சியில் இருக்கிற அந்த நகைக்கடை தீர்க்க சுமங்கலி இந்த நகைக்கடையில நகை வந்து வாங்குங்க.
சார்.
நீங்கள் எங்கே நகை வாங்குவீங்க மேடம்?
எப்பவுமே காஞ்சியில் தீர்க்க சுமங்கலி தான் சார் நகை வாங்குவோம்.
எந்த கடை மேடம்?
தீர்க்க சுமங்கலி.
நல்ல விஷயம் மேடம். ஏன் அந்த இடத்துல வாங்குறீங்க?
நல்ல க கைராசியான கடை சார்.
ஆ,
எப்பவுமே அங்கே தான் நாங்கள் நகை எடுப்போம்.
நல்ல விஷயம் மேடம். உங்கள் சொந்தக்காரங்களாம் வாங்குவாங்களா இல்லை நீங்கள் மட்டும் தான் வாங்குவீங்களா?
எங்கள் சொந்தக்காரர் எல்லாமே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இங்கே தான் சார் நகை வாங்குவோம்.
நன்றி மேடம், நன்றி. Thank you, thank you sir.
Thank you.